ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ரெங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். நம்ம போன பதிவுல என்ன பார்த்தோம்னா, பரவாசுதேவரை சேவிச்சிருக்கோம். பரவாசுதேவரை சேவிச்சுட்டு அப்படியே 4 ஸ்டெப்பு பின்னால வந்து ரைட்டை எடுத்து பார்த்தோம்னா ஸ்ட்ரைட்டா அந்த கார்னர்ல ஒரு துலுக்க நாச்சியார் சன்னதி இருக்கும். அதாவது பிபி நாச்சியார் சன்னதி இருக்கும். இப்போ நம்ம நிக்கிறது வந்து கிளி மண்டபம், அது வந்து அர்ஜுன மண்டபம். இப்போ நம்ம நிக்கிற கிளி மண்டபத்துக்கு ஏன் கிளி மண்டபம்னு சொல்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டது என்னன்னா, இப்போல்லாம் சுனாமி வந்தது இல்ல, அது போல அந்த காலத்துல வந்து மண்ணு வந்து மூடிடுச்சாம். காவேரி தண்ணி அதிகமாகி இந்த கோயிலே மண்ணு மூடி பெருமாளே உள்ள இருந்ததே தெரியலையாம் கொஞ்ச நாள். அந்த டைம்ல ஒரு ராஜா இங்க வரும்போது இந்த இடத்துல ஒரு கிளி இருந்து கத்திக்கிட்டே இருந்திருக்கு. என்ன இந்த இடத்துல கிளி கத்திட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தோண்டி பார்க்கும்போது இங்க பெருமாள் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் தான் கோயிலை வந்து திரும்ப கட்டி திரும்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல வந்து அதோட ஞாபகமா கிளி மண்டபம்னு இங்க ஒரு மண்டபம் உருவாக்கி இங்க கிளிகள்லாம் வளர்த்ததா சொல்றாங்க. ஆனா நான் சின்ன வயசுல பார்க்கும்போது இங்க ஒரு கூண்டுல ஒரு கிளி மட்டும் இருக்கும், அதை மட்டும் பார்த்திருக்கேன். கிளி மண்டபம்னு சொல்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் நம்ம நேரா உள்ள போவோம், பிபி நாச்சியார் சன்னதியை பார்க்குறோம். இங்கேயே பிபி நாச்சியார் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து பிபி நாச்சியார்னு இங்க யாருமே அதிகமாக கூப்பிடுவாங்க, துலுக்க நாச்சியார் சன்னதி, துலுக்க நாச்சியார் சன்னதி அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா முகலாயர்கள் படையெடுத்து வந்து இந்த இடத்த கைப்பற்றிட்டாங்க, ஸ்ரீரங்கத்தை. அவங்க படையெடுத்து வராங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே இங்க இருக்க பட்டர் சுவாமிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமா நகைகளை இதெல்லாம் ஒளிய வைப்பாங்க, சிலைகளை எல்லாம் ஒளிய வைப்பாங்க. மண்ணை தோண்டி அங்கங்க புதைச்சு வச்சிருவாங்க. அது மாதிரி சில டைம் பாத்தீங்கன்னா முன்னால இப்படி சிலை இருக்குன்னா முன்னாலே ஒரு சுவரு எழுப்பிடுவாங்க. தாயார் சன்னதியில எல்லாம் அது மாதிரிதான் ஒரு சுவரு எழுப்புனதா சொல்லுவாங்க. அதாவது தாயார் இருக்காங்களா, அவங்களுடைய மொத்தம் 3 தாயார் இருப்பாங்க. நீங்க அதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தாயார் சன்னதியில தாயார் 3 பேர் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தா அது பின்னால இருக்க தாயார் சன்னதியை தான் வச்சு சேவிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்களாம் வராங்கன்னா முன்னால ஒரு செவுரை எழுப்பி அங்க ஏதோ ஒரு சிலையை எடுத்துட்டு வந்து வச்சு சும்மா அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்க வந்து இங்க ஒண்ணும் இல்லை அப்படின்னு ரிட்டர்ன் போயிட்டாங்க. ஆனா உடனே அவங்க நிலைமை சரியாகவே இல்லை. இப்ப மாதிரியெல்லாம் அப்ப சுதந்திரமா பட்டர் சுவாமிகள் உள்ள வந்து அர்ச்சனையெல்லாம் அபிஷேகங்கள்லாம் பண்ண முடியாது. இப்படியே கொஞ்ச நாள் ஆகி ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களுக்கு உள்ள ஒரு தாயார் இருக்காங்கன்றதே நிறைய பேருக்கு தெரியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பாட்டெல்லாம் பாடுவாங்கல்ல, பாசுரங்கள்லாம் படிப்பாங்கல்ல, அரையர்கள் அவங்க சவுண்டா பாசுரங்களை சேவிப்பாங்க. அது மாதிரி சேவிக்கும் போது அந்த சவுண்டு வந்து உள்வாங்கிட்டே இருந்ததாம். அந்த சவுண்டு வந்து வெளியில தெரியவே இல்லையாம், வெளியில ரிட்டர்ன் வரவே இல்லையாம். இவங்க எவ்வளவு சவுண்டா பாடினாலும் அந்த சவுண்டு ஃபுல்லா உள்வாங்குச்சான். எதனால இப்படி உள்வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சுவரை இடிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, அப்படியே தொட்டு பார்த்துருக்காங்க, டம்மு டம்முன்னு சத்தம் கேட்டிருக்கு. அப்புறம் சரி அந்த சுவரை இடிச்சு பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு தாயார் இருந்திருக்காங்க. அதனாலதான் நம்ம கோயில்ல வந்து அதனால ஸ்ரீதேவி, பூமி தேவி, நடுவுல இருக்கிறது ரங்கநாச்சியார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் அவங்க எல்லாருமே ரங்கநாயகி தான்.
இவங்க வந்து முன்னால் இருந்ததுனால அவங்களுக்கும் அதே பேர் தான். அதனால உள்ள நுழைஞ்சோன்னாலே நம்ம 3 பேரையும் சேவிச்சுட்டு தான் வெளில வரணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த தாயார் சன்னதியை பற்றி அப்புறம் வருவோம். இது போலவே இங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா,
ஒரு தடவை என்னாச்சுன்னா, முகலாயர்கள் படையெடுத்து வந்தாங்க. வந்து இங்கே இருக்க சிலைகள், நகைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க டெல்லியில் போய் ஒரு ரூமில் கொண்டு போய் இந்த சிலையெல்லாம் அள்ளி அப்படியே போட்டுட்டாங்க. போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு ஒரு நாடை பிடிச்சிட்டே இருப்பாங்க தானே. இதை இந்த நாடு இந்த நாடு படையெடுத்து படையெடுத்து ஒவ்வொரு நாடாக பிடிக்கிறது தானே அப்போல்லாம் வேலை. அதனால அது மாதிரி அவங்க இப்போ வேலையை இப்போ பார்க்க போயிடுவாங்க. இந்த சிலையெல்லாம் அப்படியே ரூமுக்குள்ளே கிடக்கும். அப்போ அவங்க குழந்தை என்ன பண்ணுவாங்க, ராஜாவோட பொண்ணு அந்த சிலை பார்த்தீங்கன்னா நார்மல் சிலை மாதிரி கிடையாது. நம்ம பெருமாளுடைய சிலை வந்து அப்படி ஒரு ஸ்மெல் வரும். அதில் தெய்வீக வாசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெய்வீக வாசனை வீசுகிற சிலை தான் அது. இந்த தெய்வீக வாசனைன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கலாம். அந்த வாசனையவே நான்லாம் வந்து உணர்ந்திருக்கேன். தாயார் சன்னதியில் 2 தடவை நான் வந்து அதை உணர்ந்திருக்கேன், அந்த தெய்வீக வாசனையை. நான் அது வந்து உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இது அதனால தான் எனக்கு இந்த கதை மேலே இதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையே வந்தது. எனக்கு முழு நம்பிக்கை வந்ததுனால தான் இந்த கதையவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி அந்த வாசனையோடு இருக்க பெருமாளை பார்த்தோன்னா, சாதாரணமாக முஸ்லீம்களுக்கெல்லாம் வந்து வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் பார்த்துருக்கேன். ரொம்ப சென்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்மெல் வந்து அவங்க லைக் பண்ணுவாங்க முஸ்லீம்ஸ்லாம். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு வந்து இது ஸ்மெல்லாக இருக்கவும் டக்குன்னு அந்த சிலையை பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு என்ன பண்ணிடுவோம், கொண்டு போய் வச்சு அதை குளிப்பாட்டுறது, அதுக்கு சாப்பாடு ஊட்டுறது, அதை வந்து ஒரு பொம்மை மாதிரியே நினைக்காம அதை ரொம்ப உயிராக ரொம்ப உயிராக நேசிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு வந்து கரெக்டான வேலைக்கு எல்லா வேலைக்கும் வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்துரும். கரெக்டாக படுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலயே படுக்க வச்சுக்கும். அதுக்கு ட்ரெஸ் மாற்றும், மாலையெல்லாம் போட்டு ரொம்ப ஒரு அளவுக்கு மீறின பிரியத்தோடையே அந்த சிலையை வந்து வச்சுக்கும் அந்த குழந்தை. அவங்க அப்படி வச்சுக்கும் போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் சொல்றாங்க, அவங்க வந்து குழந்தையா இருக்கும்போது அவங்க ரேஞ்சுக்கே வந்து பெருமாளும் ஒரு ரூபம் எடுத்து அவங்களோட எல்லாம் விளையாடுவாராம், ஓடி ஆடி அவங்களோட விளையாடுவாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்படி அவங்க ரொம்ப பிரியமா வச்சிருந்தாங்க. அப்படியே வச்சுட்டு அவங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வளர்ந்து பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க. பெரிய பொண்ணு ஆகுற வரைக்கும் ஒரு நாள் அந்த சிலையை பிரிஞ்சு இருக்கவே மாட்டாங்க. எங்க போனாலும் கையில அந்த சிலையோட தான் போவாங்களாம். அவ்வளோ பிரியமா அவங்களுக்கு அந்த சிலை மேல. அப்படி ரொம்ப இதா வச்சுட்டு இருக்கும்போது இங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் வருஷத்துல நிலைமை மாறி வேற ஆட்சியாளர்கள்லாம் வந்துட்டாங்க. அப்ப நம்ம பெருமாள் இல்லாம, அவர் பேர் வந்து அழகிய மணவாளன்னு பேர். அப்ப நம்ம அழகிய மணவாளன் இல்லாம நம்ம ஊரே ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் எப்படியாவது நம்ம சிலையை மீட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு குழுவா ரெடி ஆனாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் டான்ஸ் ஆட வைப்போம். அப்போ அவர்கிட்ட கேட்டு நம்ம அந்த சிலையை வாங்கிக்கலாம், அந்த சுல்தானை வந்து டான்ஸ் ஆடி மயக்கி அந்த சிலையை நம்ம எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஒரு டவுட் வருது. ஏன்னா அந்த கிளம்புற அவங்க யாருமே அந்த சிலையை பார்த்தது கிடையாது. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அப்போ நம்மளாம் அந்த சிலையை வந்து எப்படி அடையாளம் பார்த்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பேசும்போது, அந்த ஏரியாவில் இருக்கிற துணி துவைக்கிற வண்ணா ஒருத்தர் வந்து எனக்கு அடையாளம் தெரியும், நான் வந்து கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. இந்த துணி துவைக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து ஈரக்கொல்லியார் அப்படின்னு இன்னொரு பேரும் அந்த காலத்துல இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, உனக்கு எப்படிப்பா அடையாளம் தெரியும், நீ எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு கேட்பாங்க. அவருடைய அப்பா என்ன பண்ணுவாராம், பெருமாள் கோயிலேருந்து துணி துவைக்க எடுத்துட்டு வந்தோடனே இந்த சிலையில உள்ள துணியை மட்டும் தண்ணியில அலசி அந்த தண்ணியை அவருக்கு கொஞ்சம் கொடுத்து தீர்த்தம், இது பெருமாளினுடைய தீர்த்தம், இதை குடிப்பான்னு அவருக்கு குடிக்க வைப்பாராம். அதனால அவருக்கு அந்த தீர்த்தத்தை அவர் குடிச்சிருக்கிறதுனால அவருக்கு அந்த ஸ்மெல்லு நல்லா தெரியும். அதனால நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி கிளம்பி போய் அதே போல டெல்லியில போய் அந்த சுல்தானுக்கு முன்னால டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடினே அவரை மகிழ்விச்சிருவாங்க. அவருக்கு இவங்க டான்ஸ் ரொம்ப பிடிச்சிரும். பிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பாரு. அப்ப எங்க ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த சிலை வேணும்னு. அவ்வளவுதானே, இந்த ரூம்ல கிடக்கும், நீங்க தேடி எடுத்துக்கோங்க அப்படின்னு அவரை ரொம்ப அசால்ட்டியா சொல்லிடுவார். இவங்களும் வந்து ரூம்ல ஃபுல்லா தேடிட்டு அவர் சொல்லிடுவாரு, இதுல நம்ம சிலை இது இல்லை, நம்ம தேடி வந்த சிலை இது கிடையாது, இதுல எதுவுமே இல்லைன்றவாங்க. அப்படின்னா என் பொண்ணு ஒண்ணு வச்சிட்டு இருக்கா, அதுவா தான் இருக்கும், வேணா அதை போய் பாருங்க அப்படின்னு சொன்னா அது கொடுக்கவே கொடுக்காது. அப்ப என்ன பண்ணலாம், அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது தெரியாம நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவார். ஏன்னா இந்த பொண்ணு பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் இதை வச்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு அவருக்கு ராஜாவுக்கு ஒரு எண்ணம். அதனால சிலை வழிபாடு அவங்கள்ட்ட கிடையாதுங்கிற பட்சத்துல இந்த பொண்ணு கையில வச்சுக்கிறது ராஜாவுக்கு அவ்வளவா பிடிக்கல போல இருக்கு. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி எடுத்துட்டு போயிடுங்க, அவ தூங்கும்போது எடுத்துட்டு போயிடுங்க, முழிச்சிருக்கும் போது கேட்டா தரமாட்டா, தூங்கும்போது எடுத்துட்டு போயிடுங்கன்னா தூங்கும்போது எடுத்துட்டு வந்துருவாங்க. எடுத்துட்டு வந்தோடனே இந்த பொண்ணு காலையில எழுந்திருச்சு பார்த்துட்டு ஒரே அழுக, நீங்க எப்படி என்னோட சிலைய கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப அழுது ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. அப்ப வந்து அந்த தளபதியா இருக்கவரு, நீங்க ஏன் கொடுத்தீங்க குழந்தைகிட்ட இருந்து புடுங்கி, நாங்க போய் புடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு படையோட கிளம்புனதா சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிலையை எடுத்துட்டு எல்லாரும் ஒன்னா ஒரே மாதிரிலாம் வரல, நம்மள்ட்ட வந்து திரும்பி புடுங்க போறாங்கன்ற நியூஸ் தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் காட்டுக்குள்ள போயிட்டாங்க, ஒரு ஒரு சைடு. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, சில புக்குங்கள்ல சொல்றாங்க இந்த அம்மா அங்கேயே மயங்கி உளுந்து அங்கேயே இறந்து போயிட்டதா சில ஒரு புக்ல சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் இங்க உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிளம்பி நேரா இங்க வந்து இங்க கோயில் வாசல்ல நின்று எனக்கு எப்படியாவது அவரை பார்க்கணும், நீங்க ஒரே ஒரு தடவை கண்ணுல காட்டுங்க அந்த சிலைய அப்படின்னு கேட்பாங்க. இவங்களெல்லாம் இன்னும் இங்க வந்தே சேரல, அதனால எங்கள்கிட்ட இல்லைன்னுவாங்க அவங்க. அதனால அப்படியே மயங்கி உளுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒருத்தர் இந்த தனித்தனியா எடுத்துட்டு போனார் பாத்தீங்களா, அப்போ அவரு ஒரு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவாராம். இந்த சிலையை எடுத்துட்டு போயிட்டு குகைக்குள்ள ஒளிஞ்சிட்டு அதிகமா வெளியிலேயே வரமாட்டாராம். யாராவது புடுங்கிட்டு போயிருவாங்கன்னா அது சூரிய ஒளியவே அவர் அதிகமா பார்த்திருக்க மாட்டாராம். அதனால பாத்தீங்கன்னா அவருக்கு இது ரொம்ப வருஷமா உள்ளுக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்திருக்காரு. அதனால அவருக்கு கண்ணே தெரியாம போயிடுச்சாம். யாரோ அவரை பார்த்துட்டு நீ ஏன் இங்க இருக்க அப்படின்னு கேட்டோம்னா, இல்ல இவரு பெருமாள், இவரை பாதுகாக்க இங்க கொண்டு வச்சிருக்கேன்னா அங்க நிலைமையெல்லாம் சரியாயிடுச்சு, வா எடுத்துட்டு போலாம் நம்ம அப்படின்னு சொல்லி இங்க திரும்பி கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து திருப்பி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஆபரணங்கள்லாம் நிறைய போடுவாங்க, மாலை சாத்துவாங்க.
அவருக்கு ரொம்ப பிடிச்ச இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுவாங்க. ஆனா பெருமாள் முகத்துல வந்து ஒரு சிரிப்பு, ஒரு கலையே இல்லையாம். என்னம்மா நீ இப்படி சொல்ற, ஒரு சிலையில போய் என்ன சிரிப்பு இருக்கும் கலை இருக்கும்லாம் நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா இப்பயும் அது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பெருமாள் புறப்பாடாகி வெளில கிளம்புறாரு அப்படின்னு ஆகும்போது பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஹாப்பியா இருக்கும். அவர் முகம் வந்து பளிச்சுன்னு சூப்பரா இருக்கும். அப்படியே உள் போயிட்டு இப்போ வேடுபரியெல்லாம் போறாருன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு, அங்க போய் உற்சவம் எல்லாம் முடிஞ்சு ரிட்டன் உள்ள நுழையும் போது அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே டயர்டா வாடி போயிருக்கும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அவர் டயர்டா இருக்காருன்னு. இது போலவே நிறைய நார்மலா திருவிழா டைம்ல நீங்க மூலவர் சேவிக்க போனோம்னா அவர் முகம் ரொம்ப வாட்டமா இருக்கும். ஏன்னா நிறைய பேரை பார்த்து பார்த்து அவரே டயர்டா இருப்பாரு. நார்மல் டேஸ்ல பாத்தீங்கன்னா அவர் அப்படியே பளிச்சுன்னு அழகா அப்படியே சிரிச்ச மணிக்கு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ரெகுலரா பெருமாள் சேவிக்கிறவங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நான்லாம் நிறைய தடவை பார்த்திருக்கேன் அந்த மாதிரி. இப்போ தேர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீரங்கம் தேரு, அந்த தேருக்கு வெளில அவர் பெருமாள் வந்து தேர்ல ஏறி உட்காந்து தேர் ஸ்டார்ட் ஆகும் ஜரூரா போவாரு. அவ்வளோ ஹாப்பியா நல்லா இருக்கும். எல்லா வீதியும் சுத்திட்டு வந்து அங்க நிற்கும் போது அவர் முகத்துல பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா டயர்டா இருக்கும். அவர் ஃபேஸ் டயர்டா ஆயிடும். அந்த ஃபுல்லா வந்தோன்னே அந்த வெயில்ல சுத்திட்டு வந்தோடனே டயர்ட் ஆயிடுவார். அது அவருக்கு தெரியும். இது வந்து கூடவே இருந்து சேவை செய்யறாங்க இல்லையா பட்டர் சுவாமி, அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. பெருமாள் இவ்வளவு வருஷம் கழிச்சு நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, வந்து இன்னும் அவர் முகத்துல ஒரு கலையே இல்லை, அவர் ஹாப்பியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துருவார். படுக்கும்போது பாத்தீங்கன்னா கனவுல வந்திருக்காரு பெருமாள். வந்துட்டு என்னை வந்து எனக்கு வந்து ஹாப்பியாவே இல்லை, ஏன்னா அவங்கள வந்து நான் வந்து துலுக்க நாச்சியாரா நான் ஏத்துக்கிட்டேன், ஏன்னா எனக்காகவே உயிர் விட்டுருக்காங்க, இன்னொன்னு வந்து அவங்க என் மேல அளவு கடந்த பக்தியா இருந்திருக்காங்க, அதனால அவங்களுக்கு இங்க பக்கத்துல ஒரு சந்நிதி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஓகே, உடனே சொல்லிட்டு அவர் மறைஞ்சிருவாரு. காலையில எழுந்திருச்சு வேகமா பாப்பாரு பட்டர் சுவாமி, எங்கேயும் இடம் இருக்காது, அந்த கார்னர் தான் கொஞ்சம் காலியா இருந்திருக்கும். அப்புறம் இந்த முஸ்லிம்களுக்கு வந்து சிலை வழிபாடு கிடையாது இல்லையா, அதனால நம்ம பிபி நாச்சியாரை டிராயிங்கா வரைஞ்சி வச்சிருப்பாங்க. வரைஞ்சி வச்சுட்டு அவங்களுக்கும் பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா எப்படின்னு கேட்டீங்கன்னா பகல் 10 ரா 10 வரும் இல்லையா, அந்த டைம்ல பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச கைலி கட்டி விடுவாங்க, கைலி சேவை. அன்னைக்கு அவருக்கு ரொட்டி தான் தருவாங்க. அந்த டெல்லியில எல்லாம் ரொட்டி தானே சாப்பிடுவாங்க அப்ப எல்லாம். அதனால ஏதோ பருப்பு ரொட்டி வந்து இந்த தாயார் துலுக்க நாச்சியாருக்கு வந்து படைச்சிட்டு அப்புறம் தான் பெருமாளுக்கே படைக்கிறதா சொல்றாங்க. அதனால எப்போதுமே பகல் 10 ரா 10ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சேவை இருக்கும். அதுல ஒரு நாள் கைலி சேவைன்னு கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பெருமாள் எப்பேற்பட்டவர் பார்த்தீங்களா? இவங்க வேற மதத்தை சேர்ந்தவங்க தான், ஆனாலும் பெருமாள் மேல பிரீத்தியோட அன்போட இருந்ததுனால அவங்களுக்கு கோயில்லையே இடம் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அவரு பெருமாளுடைய கோயிலே இடம் கொடுத்துருக்காருன்னா எப்பேற்பட்டவர்னு பாருங்களேன். சாதாரணமா அதை என்னென்ன வேலை செய்யறாங்களோ அத்தனை பேருக்கும் மரியாதை உண்டு பெருமாள் கிட்ட. அவர்கிட்ட நம்ம ஒரு மடங்கு அன்பு செலுத்தணும்னா அவரு நம்ம மேல 100 மடங்கு அன்பை காட்டுவார். அப்படியே 100 மடங்கு அன்பை கொடுத்து அணைச்சுக்குவார். அப்பேற்பட்டவர் நம்ம பெருமாள். இதுல வந்து ஏன் இவருக்கு நம்பெருமாள்னு வந்ததுன்னா, பெருமாளை காணா காணான்னு தேடி இன்னைக்கு காலத்துல டெல்லிக்கு சல்லுன்னு ட்ரெயின்ல போயிடலாம், ஃப்ளைட்ல போயிடலாம். அன்னைக்கெல்லாம் எவ்வளோ தூரம் நடந்து போகணும். அவங்கெல்லாம் அங்கங்க நடந்து போவாங்க. சரியான இடத்துல சாப்பாடு கிடைக்காது, சரியான தண்ணி கிடைக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்தே அவ்வளோ தூரம் போயிருப்பாங்க எல்லாரும். போய் அங்க போய் எப்படியாவது இவரை மகிழ்விச்சு நம்ம பெருமாளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் அவ்வளோ ஆர்வமா டான்ஸ் ஆடுவாங்க. ஆடி கடைசியா நம்மள்ட்ட அந்த பெருமாளை அவங்க கண்ணில் பார்த்தோன்னா, ஐயோ இவர் தான் நம்ம பெருமாள் அப்படிங்கிற மாதிரி போய் கட்டி பிடிச்சிருவாங்க. அதனால இவருக்கு பேர் நம் பெருமாள். அழகிய மணவாளன்ற பேர் போய் நம்பெருமாள் நம்பெருமாள்னு ஆகி நம்ம பெருமாள் அப்படின்னு கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்துல அவருக்கு நம்பெருமாள்னு பேர் வச்சதுதான். இப்போ எல்லாருமே நம்பெருமாள் புறப்பாடாயிட்டார், நம்பெருமாள் வரார், நம்பெருமாள் போறாருன்னு தான் நாங்கெல்லாம் சொல்லுவோம். காரணமா இந்த ஊர் மக்கள்லாம் பெருமாள் சேவிக்க போவாங்க இல்லையா? அதாவது புறப்பாடாகி பெருமாள் வெளியில வந்து வீதி உலா வரும்போது சேவிக்கும் போது பார்த்தீங்கன்னா சும்மா ஏனோ தானோன்னு பார்த்தோம் வந்தோம்லாம் பார்க்க மாட்டாங்க. இந்த கலர் ட்ரெஸ்ஸு, அவர் என்ன கலர் பார்டர் போட்டிருக்காரு, என்னென்ன நகையெல்லாம் போட்டிருக்காரு அப்படின்னு எல்லா நகையோட பேரையும் சொல்லுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா நம்பெருமாளை சேவிப்பாங்க. உள்ளூர்காரவங்கெல்லாம் அப்படியே நம்பெருமாளை சேவிச்சுட்டு வரும்போது அவங்க முகத்துல ஏதோ பல வருஷமா சேவிக்காத மாதிரியும் இன்னைக்குதான் முத முதல்ல பெருமாளை பார்க்குற மாதிரியும் அவ்வளோ மகிழ்ச்சியோட தான் சேவிச்சுட்டு வருவாங்க. சரி சேவிச்சோம் போதும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற எண்ணமே வராது. இன்னும் சுத்த நேரம் நின்று பார்க்கலாமா, இன்னும் கொஞ்ச நேரம் அந்த மூலையில நின்று கொஞ்ச நேரம் சேவிக்கிறது, இந்த மூலையில நின்று கொஞ்ச நேரம் சேவிக்கிறது, திரும்பி திரும்பி பார்க்கறது, வீட்டுக்கு போறதுக்கு மனசே வராம தான் எல்லாருமே போவாங்க. இந்த ஊர்ல இது மாதிரி அடிக்கடி பெருமாள் சேவிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களால வேற ஊருக்கு போகவே மனசு வராது, இந்த ஊரை விட்டு போகவே மனசு வராது. ஏதாவது ஒரு காரணத்துக்காக வெளியூர் போனா கூட திரும்பி அந்த ராஜகோபுரத்தை கண்ணுல பார்த்தாதான் உயிரே வந்த மாதிரி இருக்கும். அப்பாடா நம்ம ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியே இருக்கும். மேலும் அடுத்த சன்னதியை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.